வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய இருக்கிறது பால் பவுடரை பயன்படுத்தி குலாப் ஜாமுன். இப்போ இதுக்கு நாங்கள் முதல்ல சீனி பாகுவை செய்து கொள்வோம். இதில் நீங்கள் அளவுகள் எல்லாத்தையும் சரியாக எடுத்து செய்து கொள்ளுங்க. நான் ரெண்டு கப் சீனிக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு பிஞ்சளவான குங்குமப்பூ சேர்த்துக்கொள்கிறேன். இது உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் நாங்கள் முதலாவது இந்த சீனி பாகுவை சரியான பதத்தில் காய்ச்சி எடுத்து கொள்ளணும். இதை நாங்கள் ஒரு சீனி கரைஞ்சி வர அளவுக்கு கொதிக்க விட்டு கொள்ளுவோம். அதுக்கு பிறகு அடுப்பை நல்லா குறைய விட்டுட்டு ரெண்டு மூன்று நிமிஷம் விட்டுட்டு இறக்கி கொள்ளலாம். என்று சொன்னால் நீங்கள் நிறைய நேரம் கொதிக்க விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை இறக்கி வச்ச உடனே அது டப்புன்னு கட்டியாயிரும். நான் இதில் தேசிக்காய் சேர்த்துக்கொள்ள இல்லை, அதால் நல்லா கொதித்து வரட்டும். ஒருக்கா கொதித்த உடனே ரெண்டு மூணு நிமிஷம் குறைச்சி விட்டுட்டு இறக்கி கொள்கிறேன். இப்போ எனக்கு பாகு சரியான பதத்துக்கு வந்துட்டுது. நீங்கள் கையில் எடுத்து பார்க்கக்கே தெரியும் பாருங்கள், கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை மாதிரி இருக்கும். இந்த நேரம் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளலாம். இதை இறக்கி கொள்கிறேன். இதை இறக்கிட்டு பாத்திரம் ஒன்றில் ரெண்டு கப் பால் பவுடர், இதோட வாசனைக்காக காத்தேக்கரண்டி ஏலக்காய் தூள், இதோட நான் பேக்கிங் சோடா சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது சேர்க்க நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லைன்னு சொன்னால் சேர்க்காமல் விட்டுக்கொள்ளலாம். அரை தேக்கரண்டி பேக்கிங் சோடா, இதோட அரை கப் கோதுமை மா, எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றோடு ஒன்று சேர்கிற அளவுக்கு கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இது நான் இன்றைக்கி பால் சேர்த்து தான் குழைச்சி கொள்ள போகிறேன். நீங்கள் பால் சேர்க்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்கோ. பாலை சேர்த்து நாங்கள் நல்ல ஒரு இலக்கமான பதத்துக்கு தேவையான அளவு பாலை சேர்த்து குழைச்சி கொள்ளுங்க. கையில் நல்ல ஒட்டாமல் இருக்கும், அதோட நல்ல இலக்கமாக இருக்கும். மற்றது நீங்கள் இந்த மாவை குழைக்க ஆக இறுக்கமாக எல்லாம் குழைக்கக்கூடாது. இப்போ எனக்கு நான் இன்றைக்கி இதில் ஒரு ஏழு மேசக்கரண்டி பால் சேர்த்துருக்கிறேன். அதோட அரை மேசக்கரண்டி நெய்யும் சேர்த்துட்டு ஒருக்கா மெதுவாக குழைச்சி விட்டு கொள்வோம். ஆக இறுக்கமாக நாங்கள் சப்பாத்திக்கு மாதிரியெல்லாம் குழைச்சி விட்டு கொள்ளக்கூடாது. இப்போ இதுக்கான மா ரெடி ஆகிட்டுது. இப்போ இதில் நான் உருண்டைகளை பிடிச்சு கொள்ள போகிறேன். இந்த உருண்டைகளை நல்ல வெடிப்பு இல்லாமல் அழுத்தமாக உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துட்டேன். இதே நேரம் எண்ணெயும் சூடாக விட்டுட்டேன். நீங்கள் இந்த எண்ணெய்க்கு பதிலாக நெய்யில் பொரிக்கிறண்டாலும் பொரித்து கொள்ளலாம். நீங்கள் எண்ணெயில் நாங்கள் இதை பொரிக்க போடைக்கு எண்ணெய் நல்லா கொதித்து கொண்டு இருக்கக்கூடாது. ஒரு அளவான சூடாக இருக்கணும். அதே நேரம் நாங்கள் பொரிக்கையும் அடுப்பை குறைச்சி விட்டு கொள்ளணும். அப்போ தான் அந்த நடுப்பகுதிகள் நல்லா வேகி இருக்கும். பாருங்க, இன்றைக்கி நான் அகலமான தட்டை எடுத்துருக்கிறேன். எல்லாம் ஒரு தடவையிலேயே போட்டு பொரிச்செடுத்து கொள்ளலாம். இடக்கடை எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுக்கொள்ளுங்க. இந்த உருண்டைகள் நல்ல ஒரு நிறத்துக்கு வந்தவுடனே நாங்கள் எண்ணெயிலிருந்து இதை வடிச்செடுத்து கொள்ளணும்.
இனி இதை நாங்கள் சீனிப்பாகில் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த உருண்டைகளை நீங்கள் சீனிப்பாகில் சேர்க்க சீனிப்பாகு ஒரு அளவான சூடாக இருக்கணும். கையில் தாங்கக்கூடிய சூட்டில் இருக்கணும். நல்ல சூடாயும் இருக்கக்கூடாது, நல்ல ஆறியும் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் சீனிப்பாகில் சேர்த்துட்டு குறைஞ்சது நீங்கள் ஒரு நாளுண்டாலும் இன்றைக்கு செய்தீங்கன்னா நாளை வரைக்கும் அடுத்த நாள் வரைக்கும் நல்லா அந்த சீனிப்பாகில் எவ்வளோக்கு நீங்கள் ஊற விடுறீங்களோ அந்த அளவுக்கு இது நல்ல உள்பகுதியில் நல்ல சீனி இழுத்து நல்ல ஜூஸியாக இருக்கும். நான் இன்றைக்கு செய்துட்டு நாளைக்கு தான் சாப்பிட்டு கொள்ள போகிறேன். நல்லா இது இப்படியே சீனிப்பாகில் ஊறட்டும். ஊற விட்டு எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். ஓகே, நீங்களும் இந்த ஒரு முறையில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.